அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Thuppariyum Sambu தொடர். இன்று நீங்கள் கேட்கப் போகும் அத்தியாயம் தலைக்கு வந்தது. சாம்பு எத்தனையோ பெரிய பெரிய திருடர்களுடனும் முரடர்களுடனும் பழகியிருக்கிறான். அவர்களை பற்றி அவனிடம் இப்போது விசாரித்தால் சும்மா நாக்கை நீட்டி வெகு அலட்சியமாகத்தான் பதில் சொல்லுவான். ஆனால் யாராவது மிஸ் அருந்ததி என்ற பெயரை அவன் முன்னிலையில் சொல்லிவிட்டால் போதும், அவன் உடம்பு ஒரு முறை குலுக்கி போடும். அடே அப்பா, எமகாதகியாச்சே அவள் என்பான். பல்லை கடித்து கொண்டு கஞ்சனூர் ஜமீன்தாரை உடனே ஒரு முறை திட்டுவான். எதிர்பாராத ஒரு சம்பவம் அவனை கஞ்சனூர் ஜமீன்தாரை நெருங்கி அவருடைய ஆத்மார்த்தமான விஷயங்களை கேட்க வைத்தது. ஒரு மிடுக்கான மோட்டார் டிரைவர் ஒரு நாள் சாம்புவிடம் வந்து, சாம்பு எங்கே இருக்கிறார் என்று கேட்டான். நான் தான் சாம்பு, என்ன சமாசாரம் என்று சாம்பு திருப்பி கேட்டான். என்ன ஐயா விளையாடுறீரே, சாம்பு ஐயா பேரு ஊரெல்லாம் பிரபலமாயிருக்குது, உம்மாதிரியா இருப்பார் அவரு என்றான் அவன். சாம்பு எவ்வளவோ வற்புறுத்தி தான் சாம்புதான் என்று தெரிவித்து கொண்ட பிறகு அவனை அந்த டிரைவர் கஞ்சனூர் ஜமீன்தார் அவசரமாக பார்க்க விரும்புவதாகச் சொல்லி சென்னையில் அவர் மாளிகைக்கு அழைத்து கொண்டு போனான். ஜமீன்தார் அங்குமிங்கும் கூண்டில் அடிபட்ட புலி போல் உருமி கொண்டு உலாத்திக் கொண்டிருந்தார். கடித்து கடித்து அவர் கட்டை விரலில் நகம் இருந்த சுவடே தெரியாமல் போயிருந்தது. சாம்புவை பார்த்தவுடன், நீ யாரையா, எங்கே வந்தே, போ வெளியே. ஏ டிரைவர், சாம்புவை கூட்டிக் கொண்டு வரச் சொன்னால் யாரோ பைத்தியக்காரனை கூட்டி வந்தாயா ஊ என்றார். சாம்பு அவர் குரலை கேட்டு நடுங்கிவிட்டான். ஆனால் ஒருவாறு தைரியத்தை வருவித்துக் கொண்டு, டிரைவரை கோபிக்க வேண்டாம், நான் தான் Thuppariyum Sambu ஹிஹி என்றான். ஊ, அப்படி உட்காரும் என்றார் ஜமீன்தார் ஒரு சோபாவை காண்பித்து. தன்னை பைத்தியக்காரன் என்று குறிப்பிட்ட ஜமீன்தார் மன்னிப்பு கேட்டுக்கொள்வார் என்று எதிர்பார்த்த சாம்பு ஏமாற்றமடைந்தான். என்றாலும் இதுதான் பெரிய மனிதர்கள் சுபாவம் என்ற கணமே அவரை மன்னித்தான். சாம்பு உட்கார்ந்த பிறகும் சிறிது நேரம் ஜமீன்தார் மேலும் கீழும் நடந்துவிட்டு சட்டென்று அவன் பக்கத்தில் கிடந்த ஒரு சோபாவில் வந்து உட்கார்ந்தார். சாம்பு, அந்தரங்கமான ஒரு விஷயத்தை உம்மிடம் ஒப்படைக்கிறேன், எனக்கு அதை திருப்திகரமாக முடித்து தருவீரா என்றார் இடிபோன்ற குரலில். என்னால் முடிந்தவரையில் என்றான் சாம்பு தயக்கத்துடன். இதுதான் வேண்டாம் என்கிறது. முடியும் முடியாது என்று சொல்ல முடியாமல் என்ன ஆசாமி ஐயா நீர் என்று கத்தினார் ஜமீன்தார். விஷயத்தை சொல்லாமல் எருமை மாட்டை தண்ணீரில் போட்டுக்கொண்டு விலை பேசுவது போல் இப்படி கேட்டால் என்னத்தை சொல்லுவது என்று கேட்க சாம்புவுக்கு தெரியாது என்பதில்லை. அதற்கு வேண்டிய தைரியம்தான் அவனிடம் இல்லை.
அவரை சமாதானப்படுத்தினால் போதும் என்ற எண்ணத்துடன் செய்தே தீருகிறேன் என்றான். ம், எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம், அது நடக்க வேண்டும் என்றார் ஜமீன்தார். சரி, நடக்கும். அதற்கு நீர் அந்த கடுதாசியை கொணர வேண்டும். எந்த கடுதாசியை? அடிமுட்டாள், அந்த தாசி மிஸ் அருந்ததியிடமிருந்து வந்த கடுதாசியைத்தான். நீங்கள் எதற்காக அவளுக்கு லெட்டர் போட்டீர்கள்? நீர் யார் ஐயா என்னை கேட்பதற்கு? நான் அப்படித்தான் போடுவேன். ம், உம்மால் அதை கொண்டு வர முடியுமா முடியாதா சொல்லும். கோபித்து கொள்ளக்கூடாது. அதை அவள் எங்கே வைத்து இருக்கிறாள்? ஜமீன்தார் விழுந்து விழுந்து சிரித்தார். உம்மை எந்த மடையன் துப்பறிபவன் என்று சொன்னது? உமக்கு லெட்டர் இருக்கிற இடத்தையும் சொல்லி கையிலே லெட்டர் எழுதி தந்து மோட்டாரிலும் அனுப்புவேன் என்று நினைத்தீரோ? முட்டாள், முட்டாள் என்றார் அவர். சாம்புவுக்கு தனது பழைய ஆபீஸ் ஞாபகம் வந்து கண்கூடக் கலங்கியது. அந்த பழைய கடன்காரன் மேனேஜர் ஒரு தடவை முட்டாள் என்று கூப்பிட்டான் என்றால் இந்த ஜமீன்தார் கணக்கில்லாமல் அல்லவா கூப்பிடுகிறார்? சார், விஷயத்தை விவரமாகச் சொல்லி என்னை அனுப்பினால் என்னால் ஆனதை செய்வேன் என்றான் சாம்பு சற்று ரோஷத்துடன். நான் முட்டாள் என்றது சரியாக போச்சு. விஷயத்தை வாங்கிக் கொள்ளாமல் கோபப்படுகிறீரே என்றார் அவர். இதே தோரணையில் சாம்புவுக்கும் ஜமீன்தாருக்கும் சுமார் ஒன்றரை மணி நேரம் பேச்சு நடந்தது. சாம்பு அறிந்து கொண்ட விஷயங்கள் இவைதாம். கஞ்சனூர் ஜமீன்தார் உல்லாச பேர்வழி. அவரும் அருந்ததியும் சமீபகாலம் வரையில் வெகு வெகு அந்யோன்யமாய் இருந்தார்கள். அருந்ததிக்கு ஜமீன்தார் பணம் பணமாக அள்ளி கொடுத்திருக்கிறார். தமது ஹிருதயத்தை அவரிடம் அர்ப்பணம் செய்திருப்பதாகவும் இதெல்லாம் ஒரு மயக்கத்தில். அந்த மயக்கம் தீர்ந்தபோது அவருக்கு அவளை விட்டு வந்தால் போதும் என்று தோன்றியது. கெட்டுக்காரியான அருந்ததி இதை அவ்வளவு லகுவாக செய்ய முடியாது என்று காண்பித்தாள். ஜமீன்தாருடைய பணத்தை எவ்வளவு கறக்க முடியுமோ அவ்வளவு கறந்தாள். அவருடைய கடிதங்களை திரும்ப அவருக்கே ஒரு விலை வைத்து விற்றாள். ஒரு வழியாக இவள் தொல்லை தீர்ந்தது என்று ஜமீன்தார் எண்ணிய போது திடீரென்று அருந்ததி ஒரு வெடியை போட்டாள். இன்னும் ஒரே கடிதம் என்னிடம் பாக்கி இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு ஜமீன்தார் கல்யாணத்தில் கலாட்டா செய்யாவிட்டால் பார் என்றாள் அவள். ஜமீன்தார் எவ்வளவோ நயமாக கேட்டு பார்த்தும் ஆயிரக்கணக்கில் பணம் தருவதாக கூறியும் பலிக்காமல் போகவே சாம்புவின் உதவியை கோரினார். எத்தனையோ கடிதங்கள் போட்டிருக்கிறார். விஷயம் பூராவும் அறிந்து கொண்டதும் சாம்பு மூக்கு நுனியை தடவிக்கொண்டான். அந்த கடிதத்தை எடுத்து வர அருந்ததியின் வீட்டுக்கு ஜமீன்தாருக்கு பதிலாக அவன் போக வேண்டும். அவனும் ஒரு ஜமீன்தார் மாதிரியே போனால் என்ன? அதே உடையில் அல்பாகா கோட்டும் ஜரிகை தொப்பியும் கைத்தடியுமாக சாம்பு நினைத்தபடி செய்தான்.
மிஸ் அருந்ததியின் வீட்டை அடைந்து அவளை பார்த்தவுடன் சாம்பு சற்று நேரம் பேச்சு மூச்சற்று போனான். தான் வந்த காரியத்தை கூட மறந்துவிட்டான். ஆனால் சாம்புவை அவள் யார் என்று விசாரித்து தொந்தரவு கொடுக்கவில்லை. போனவுடன் உபசாரமாக ஹாலுக்குள் அழைத்துச் சென்று ஒரு சோஃபாவில் உட்காரச் சொன்னாள். வெளியில் திடீரென்று மோட்டார் நின்று போய்விட்டது. உள்ளே நுழைந்தேன் என்றான் சாம்பு. சற்று திடம் வந்ததும், இங்கே வந்தவுடன் தான் என்ன சொல்லலாம் என்று யோசித்தீர்களாக்கும் என்றாள் அருந்ததி. சாம்பு திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தான். அவள் மேலும், இந்த மாதிரி இந்த மழைக்காலத்தில் மோட்டார் நிற்பது சகஜம்தான். என்ன சொல்வதென்று தோன்றாமல் போகிறதும் வழக்கம்தான் என்றாள். சாம்புவுக்கு தான் வந்த காரியம் ஞாபகம் வந்தது. இவ்வளவு அழகான பெண்ணை அவன் ஏமாற்றப் போகிறான். சாம்பு தன் ஜரிகை குல்லாவை கழற்றி கோட் ஸ்டாண்டில் மாட்டினான். பிறகு அருந்ததியை பார்த்து, ஆட்சேபம் என்ன? உன் மாதிரி ஒரு பெண் நடித்தால் திவ்யமாகத்தான் இருக்கும் என்றாள். எனக்கெல்லாம் நடிப்பு வருமா என்று நாணிக்கொண்டாள் காரிகை. சாம்புவுக்கு பொழுதை போக்கிக் கொண்டிருப்பதில் இஷ்டமில்லை. அவன் கண்கள் அந்த ஹாலில் இருந்த பீரோ பக்கம் சென்றன. ஒரு கால் தேடி வந்த கடிதம் அங்கிருக்குமோ? அதென்ன ஆச்சரியம்! அருந்ததி அந்த பீரோவை உடனே திறந்தாள். சொல்லி வைத்தாற்போல் அது காலியாக இருந்தது. ஒரு கால் வேறு அறைகளில் எதிலாவது இருக்குமோ? எப்படி போய் பார்ப்பது? அப்போது அருந்ததி, சுவாமி, நீங்கள் தான் காத்திருக்கீங்க. உங்க மோட்டார் வரத்தான் நாழி பிடிக்கும் போல் இருக்கிறதே. நம்ம வீட்டை சுற்றி பார்க்கிறீங்களா என்று கேட்டாள். என்ன? அருந்ததி ஒவ்வொரு அறைக்கும் சென்றதும் பீரோக்களையும் பெட்டிகளையும் திறந்து திறந்து காண்பித்தாள். இது மைசூரில் வாங்கினேன், இது திருவனந்தபுரம் வேலைப்பாடு என்று காண்பித்தாள். உள் அறையில் இருந்த ஒரு இரும்பு பெட்டியை கூட திறந்து விட்டாள். சாம்புவுக்கு எல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. நாம் வந்த காரியம் இப்படி லகுவாகிறதே, இவளிடம் ஒளிவு மறைவே இல்லாமல் இருக்கிறதே. ஜமீன்தாரிடம் போய் கடிதம் அவரிடம் இல்லை, நான் அங்கே பார்க்காத பெட்டி பேழை கிடையாது என்று சொல்லிவிட வேண்டியதுதான் என்று தீர்மானித்தான். அருந்ததி அவனை கூர்ந்து கவனித்தாள். பார்த்தீங்களா நம் வீடெல்லாம் எப்படி சுவாமி? நல்லா, ரொம்ப நன்னா இருக்கிறது, ரொம்ப திருப்தியாயிருக்கிறது என்றான் சாம்பு. உங்கள் முகத்தை பார்த்தால் திருப்தி குறைவு இருக்கிறார் போல் எனக்கு படுகிறது என்றாள் அவள் ஒரு குலுக்கலுடன். சாம்பு அங்கேயே ஒரு சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டான். முன்பின் தெரியாத எனக்கு இந்த ராத்திரி வேளையில் சற்று தங்க நீ இடம் கொடுத்தது எவ்வளவோ பெரிய உபகாரம். ரொம்ப நாள் பழகின மாதிரி அவ்வளவு நன்றாக பேசுகிறாய் என்றான். அதை விட்டு தள்ளுங்க, நீங்க பெரியவங்க, ஏழை வீடு தேடி வந்தது எவ்வளவு பெருசு. சாம்புவுக்கு இந்த பதில் சப்பென்று பட்டது. வேணும்னு தானே வந்திருக்கீங்க, அதனால தானே உங்களுக்கு வீடு பூராவும் காட்டினேன் என்றாள் தொடர்ந்து.
நானும் அவள் முகத்தில் ஒரு குறும்பு புன்னகை தவழ்ந்து கொண்டிருந்தது. உங்களுக்கு சிரமம் கொடுத்து உங்களையே தேடவிட்டா எவ்வளவு கஷ்டம் என்றாள். என்னது, எனக்கு புரியவில்லையே என்றான் சாம்பு. என்னங்க நீங்க என்னை நடிக்கச் சொல்லி சிபாரிசு பண்ணினீங்க, எனக்கு மேலே நீங்க நடிக்கிறீங்களே, உங்க மூஞ்சி எனக்கு தெரியாதா என்ன என்ன? சாம்புவுக்கு பகீர் என்றது. ஜமீன்தார் ஐயா அனுப்பிச்ச சாம்பு இல்லைங்களா நீங்க? உங்களுக்கு தொந்தரை கொடுக்கப்படாதுன்னு தானே நானாகவே எல்லாம் திறந்து திறந்து இத்தனை நேரம் காட்டினேன். நீங்க இப்போ ஐயா கொடுத்த பணத்தை இப்படி கொடுத்துருங்க என்று சொல்லிக்கொண்டு நாசுக்காக எதிரில் நின்றாள். ஒரு வினாடி சாம்பு மீண்டும் பேச்சு மூச்சற்று போனான். ஒரு பெண் பிள்ளை இவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு துப்பறிபவனை எவ்வளவு எளிதில் மடக்கிவிட்டாள் என்று சாம்பு உட்கார்ந்திருந்தான். சீர், இவளை ஒரே தள்ளாக தள்ளிவிட்டு ஓட எத்தனை நேரம் பிடிக்கும்? இவளிடம் வந்த காரியத்தையும் தோற்றுவிட்டு பணத்தையும் பறிகொடுத்து விட்டு போவதா என்று எண்ணினான். ஆனால் ஓடுவதும் அவ்வளவு எளிதாக இல்லை. வாசற்படியில் மீசையை முறுக்கிக் கொண்டு ஒரு ஆள் நின்றான். அவனை கவனித்த சாம்பு மறு பேச்சின்றி பணத்தை எண்ணி வைக்க முடிவு செய்தான். ஆபத்தான சமயத்தில்தான் சாம்புவுக்கு புது யோசனைகள் தோன்றும். பணத்தை எடுத்து கொடுத்து விட்ட மாத்திரத்தில் தான் வெளியேற அவள் அனுமதிப்பாளா என்ற திகில் அவன் மனதை பற்றி கொண்டது. உடனே சாம்பு ஒரு காரியம் செய்தான். பக்கத்தில் ஸ்டாண்டில் ஜரிகை தொப்பி மாட்டியிருந்தது. அதை விட்டு சென்றால் நாளைக்கு அதுவே ஜமீன்தாருக்கு எதிராக ருசு ஆகலாம் அல்லவா? குபீர் என்று கிளம்பி இடது பாரத்தால் அந்த குல்லாவை பற்றினான். மறுகணம் அந்த ஆளை ஒரே தள்ளாக தள்ளிக்கொண்டு அறைக்கு வெளியே வந்துவிட்டான். அங்கிருந்து மூன்றாவது நிமிஷம் வீட்டு வாசலுக்கு வந்தான். அப்புறம் சந்துகள் வழியே தெருக்கள் வழியே ஓடினான். டிராம்கள் நின்றுவிட்டன. ரிக்ஷாக்காரர்கள் விழித்து பார்த்தார்கள். சாம்பு நிற்கவில்லை. அதாவது அவனது கால்கள் நிற்கவில்லை. சுமார் ஒரு மைல் ஓடியிருப்போம் என்று நினைத்து நின்று திரும்பி பார்த்தான். அவனை யாரும் துரத்தி வந்ததாக தெரியவில்லை. என்ன அவமானம், என்ன அவமானம்! ஒரு பெண் பிள்ளையிடம் பிரபல துப்பறிபவன் அவமானப்படுவதா? சாம்புவுக்கு நினைக்க நினைக்க ஆத்திரம் மூண்டது. அருந்ததி சும்மா விடமாட்டாள். நம்மை அவமானப்படுத்த போலீசில் அறிவிக்கலாம். அந்த ஜரிகைக்குள்ளாயே அவனை காட்டிக் கொடுக்கும். போதும் ஜமீன்தார் விவகாரம். அவன் எங்கேடோ கெட்டு போகட்டும். இந்த குல்லாவை திரும்ப ஜமீன்தாரிடம் சேர்ப்பித்து விட்டு கையை கழுவிக்கொள்ள வேண்டும் உடனே என்று நினைத்தான். அப்போது தப்பி தவறி ஒரு பஸ் அந்த பக்கம் வந்தது.
ஹோல்டான் ஹோல்டான் என்று கத்தினான். அது பஸ் நிற்குமிடமில்லை. ஆனாலும் டிரைவர் வண்டியை சற்று மெதுவாக ஓட்டவே சாம்பு ஓடிப்போய் தொற்றிக் கொண்டான். ஆஞ்சநேயன் பேட்டையை பஸ் அடைந்ததும் சாம்பு இறங்கி நேரே கஞ்சனூர் ஜமீன்தாரின் பங்களாவை நோக்கி நடந்தான். கதவு சாத்தப்படும் சமயம். ஜமீன்தார் ஐயா படுக்கப் போகிறார் என்றான் வேலையாள். கூப்பிடு ஐயாவை என்றான் சாம்பு. ஐயாவே மாடிப்பக்கம் போனவர் சாம்புவை உள்ளே அழைத்து போனார். சாம்பு தனியாக ஜமீன்தாரை கண்டதும் இந்தாரும் உம்ம குல்லா என்று அதை நீட்டினான். என்ன விஷயம், காயா பழமா என்றார் ஜமீன்தார். இந்த குல்லாவை முதலில் பிடியுங்கள் என்றான் சாம்பு, கேட்டதற்கு பதில் சொல்லாமல். இதுதான் அதற்கு பதில். நான் போய் வருகிறேன். இனிமேல் அவள் வீட்டில் கால் வைக்க மாட்டேன். என்ன உளறுகிறீர்? கடுதாசி எங்கே ஐயா? குல்லாயை உங்களிடம் கொடுத்தாகிவிட்டதென்றால் கடுதாசிக்கும் நமக்கும் சம்பந்தமில்லை என்றுதான் அர்த்தம். நான் வருகிறேன் என்று திரும்பி சாம்பு நாலு அடி நடந்திருப்பான். இதென்ன பித்துக்குளித்தனமாயிருக்கிறது? இந்த குல்லாயை யார் கேட்டது உம்மை என்று அதை இரு கைகளாலும் பற்றி ஆத்திரத்துடன் இழுத்து கொண்டு ஜமீன்தார் அவன் பின்னால் சென்றார். அப்போது ஒரு ஆச்சரியம் நடந்தது. குல்லாயில் டக் டக் என்று நாலைந்து புதிய தையல்கள் விட்டு கொண்டன. அதனால் ஏற்பட்ட சந்தின் வழியாக ஒரு காகிதம் துருத்தி கொண்டிருந்தது. ஜமீன்தார் அவசர அவசரமாக அதை இழுத்து பிரித்தார். ஒரே பார்வையில் தமது கடிதம்தான் என்று தெரிந்து கொண்டார். சந்தோஷம் தாங்காமல் சாம்புவின் பின்னால் பாய்ந்து சென்று அவனை பின்புறமாக தழுவி கொண்டார். கட்டி கீழே தள்ளி உதைக்கத்தான் அவர் அப்படி செய்கிறார் என்று நினைத்த சாம்பு திமிரிக்கொண்டு, இப்போது விடுகிறீரா? என்னை விட்டுவிடும். ஆமாம் சொல்கிறேன் என்று கத்தினான். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.